நூறு முறை ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவேன், வயிறு எரிய போன்னு சொல்லி உதயநிதி.
நூற்றி ஒரு தடவை சொல்லட்டுமேங்க. லூசா சார்?
இது விவசாய விளைபொருள்
உங்களை யார் உங்களை யார் சொல்லாதேன்னு சொன்னது? நான் வந்து தீபாவளிக்கு கூட திமுக யாரும் சொல்லக்கூடாது சொல்லாதேங்கிறேன். நான் அவமானம் எங்களுக்கு, சொல்லாத. ஒரு நாத்திய கட்சி எது எதுக்கு சொல்லணும்? அதனால இவர் நூறு தடவை சொல்லு, நூற்றி ஒரு. நான் என்ன சொல்கிறேன், பேம்பரிங்குக்கு ஒரு லிமிட் இருக்குது. முஸ்லீம் எண்ணிக்கை இன்னும் ஒன்று கூட போதா? நீங்கள் நூற்றி ஒரு தரம் சொன்னால் உங்களுக்கு வர்ற ஓட்டு ஒன்றும் கூட போகிறது இல்லை இல்லை. அப்புறம் என்னத்துக்கு? அதாவது உதயநிதி இப்போ எந்த அளவுக்கு கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்க வேண்டியிருக்கு. இனிமே ஃப்ரெஷ்ஷாக மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாத, சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொன்னது அப்படின்னு கோர்ட்டில் கேட்டு. அதனால் நீ நூறு தரம் சொல்லு, நூற்றி ஒரு தரம் சொல்லு. Why should I bother? Okay, thank you.
விவசாய விளைபொருளுக்கு வரி விதிச்சிருக்காங்க தமிழக அரசு.
மக்காசோளத்துக்கு இது அதாவது ஒரு நயா பைசா விவசாயிக்கு அப்போ இது கிடையாது, ஃப்ரீ கரண்ட்டு.
அது எப்- அதை எப்படி பாக்குறீங்க? எதுக்கெல்லாம் வரி போட்டது விவசாய பொருட்கள் வரி.
அப்போ யூனிட்டுக்கு ஒரு நயா பைசா குறைக்கணும்னு போராடின விவசாயிய, டசன் கணக்கிலான விவசாயியை கொன்று குவித்த திமுக அரசு கருணாநிதி இருக்கச்ச அப்படி தான் செய்வாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வந்து விவசாய பொருளுக்கு வரி போடுறதுங்கிறது வந்து மோஸ்ட் ரிட்ராகேட் மூவ்.